Bigg பாஸ்ல இருந்து வெளியே வந்த raanav அவருக்கு இவ்வளவு பணம் கொடுத்தாங்களா? இது எல்லாமே போய் எவிக்ட் ஆக வேண்டியது இவங்க தான், ஆனா பிளான் பண்ணி இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. வாங்க என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். bigg boss season eight நல்லா போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். சொல்ல போனா ஒரு பக்கம் ஹிந்தி bigg boss இனிமே நல்லா போயிட்டு இருக்கு. ஸ்ருதிகா அவங்க வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தமிழ் மக்களும் சரி ரொம்ப ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில bigg boss சீசன் எயிட் எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. கடைசி இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இறுதிக்கட்ட பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா raanav அவர் வந்து இந்த வாரம் வெளியேறி இருக்காரு. raanav அவர் வந்து வெளியே வந்தது அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் வந்து அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏற்கனவே raanav அவருக்கும் சௌந்தர்யா அவங்களுக்கும் பிஆர் டீம் இருக்காங்க, அதனாலதான் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்து சமூக வலைதளத்துல போயிட்டு இருந்துச்சு. அந்த வகையில raanav அவர் எதிர்பாராத விதமா வெளியேற்றப்பட்டிருக்காரு. ஆனா குறைவான வாக்குகள்ல யார் வந்து இருந்தாங்க அப்படின்னா அருண் அவரும் மஞ்சரி அவங்களும் பவித்ரா அவங்களும் தான் குறைவான வாக்குகள்ல இருந்தாங்க. இவங்க தான் வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பா இருந்துச்சு. மஞ்சரி அவங்களும் raanav அவரும் வெளியே வந்திருக்காங்க. ஆனா raanav அவர் வந்து இந்த வாரம் வெளியே வர வேண்டிய ஆளே கிடையாது, அவருக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட மக்கள் ஒரு பக்கம் அவருக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி bigg boss வீட்டுல இருந்து வெளியே வந்த எல்லாருக்குமே, அதாவது அவங்க எவ்வளவு சம்பளம் வாங்கினாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்துச்சு இல்லையா, அதே போலதான் raanav அவருக்கும் மஞ்சரி அவங்களுக்கும் எவ்வளவு சம்பளமா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. மஞ்சரி அவங்க எல்லாருக்குமே தெரியும், பேச்சாளரா பிரபலமானவங்க, தன்னோட குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் bigg boss வீட்டுல நவம்பர் மூணு போனாங்க. வைல்ட் கார்டுல ரொம்ப நல்லா வந்து விளையாடின ஒரு போட்டியாளர்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு இவங்களுக்கு பதினஞ்சாயிரம் பேசியிருக்காங்க, பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளமா வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அறுபத்தி மூணு நாளுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் சம்பளமா இவங்க வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. அதே போல raanav அவரு பாத்தீங்கன்னா bigg boss வீட்டுக்குள்ள, அதாவது ஒரு படத்துல நடிச்சு முடிச்சுட்டு தான் போயிருந்தாரு. பிரபலமாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த bigg boss வீட்டுக்குள்ள நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. ரொம்ப நல்லா தான் விளையாடி இருந்தாரு. அவருக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. கையில எல்லாம் அடிபடுற அளவுக்கு அவர் வந்து ரொம்பவே நல்லா விளையாடினாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில raanav அவருக்கு ஒரு நாளைக்கு இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளமா பேசியிருக்காங்களாம். இந்த சம்பளம் அடிப்படையில அவருக்கு அறுபத்தி மூணு நாட்களுக்கு பன்னெண்டு லட்சத்திலிருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பளமா வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. bigg boss சீசன் எயிட்ல raanav அவர் வந்து வெளியேற்றப்பட்டதன் காரணம் வந்து பாத்தீங்கன்னா pavithra அவங்கள சும்மா அவர் கலாய்ச்சிட்டு இருந்தாரு இதனால அப்படின்னு ஒரு சிலர் வந்து தேவையில்லாம கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையா பார்க்க போகும்போது raanav அவருக்கு குறைவான வாக்குகள் தான் வந்திருந்துச்சு. அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய டாஸ்க் எல்லாம் வந்து எதுவும் இன்வால்வ் பண்ணி அவர் அவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்றதில்ல. அடுத்தடுத்து போட்டி வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. இந்த போட்டியில வந்து கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியா இருக்கிறதுனால raanav அவர் வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அருண் அவர் கூட வீட்டுக்குள்ள கொஞ்சம் விளையாடிட்டு இருக்காரு, அதனாலதான் raanav அவரை பிளான் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட தகவல்கள் போயிட்டு இருக்கு. ஆனா இதை பத்தி raanav அவரே ஏதாவது சொன்னாதாங்க தெரிய வரும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எனவே இது போல நிறைய bigg boss அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.